Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தஞ்சி பிஎஸ் ஐம்பத்தொன்று ஜீரோ அஞ்சு Mahindra Yuva five seven five வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. ஐம்பது ஹெச்பி வண்டி, four wheel drive, double clutch வண்டி. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். நான் இப்போ தான் மகேந்திராவில் யுவாவில் ஃபஸ்ட் டைம் ஃபோர் வீல் வண்டி போடுறேன். அதனால் நேரில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி டாப்பு, ஊக்கு, பம்பர் எல்லாமே தெளிவாகவே இருக்குது. வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். மேனியெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணித்தரோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். பார்த்துட்டு வந்து நீங்கள் கூப்பிடலாம். இந்த வண்டிக்கு டாப்பு, ஊக்கு, பம்பர் எல்லாமே முறையாகவே இருக்குது. வண்டியை நல்லா செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். என்ஓசி எல்லாம் கையில் கொடுத்துருவாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மகேந்திரா யுவா வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டிக்கு உங்களுடைய சிபில் ஸ்கோர், உங்களுடைய ட்ராக்கு எல்லாமே கிளியராக இருந்தால் மட்டும் நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். அது பைனான்ஸ் வசதி அப்படிங்கிறது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து தான். எதுவுமே கன்ஃபார்மாக இவ்வளோ தான் சொல்ல முடியாது. அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவும் இருக்குது. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே இரும்பு டாப்பு தான். டாப்பு பம்பரோடே இருக்குது. வண்டியோட அவர் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அவர் ஓடி இருக்குது. வண்டியை நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Mahindra Yuva five seven five D I four wheel drive, dual clutch, ஐம்பது ஹெச்பி வண்டி. டாப், ஊக்கு, பம்பர் எல்லாமே நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டியோட ரேட்டு அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி நாலு லட்ச ரூபாய்க்கு மேலேயே கிடைக்கும். ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லை. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். இன்ஜின் சவுண்டு, க்ரௌண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எங்கே வண்டி எடுத்தாலும் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். ஒரே ஒரு ஓனர் தான், ஐம்பது ஹெச்பி மகேந்திரா வண்டி, டியூவல் கிளச் வண்டி, ஃபோர் வீல் டிரைவு. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra Yuva five seven five four wheel drive வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.